உண்மையான அன்பு கிடைத்தவர்களுக்கு தெரியாது, கிடைக்காதவர்களுக்கு புரியாது, தொலைத்தவர்களுக்கு தான் தெரியும் அன்பின் அருமை என்னவென்று. விட்டு கொடுப்பதும் மன்னிப்பதும் தான் வாழ்க்கை. ஆனால் வாழ்க்கையின் போராட்டமே யார் விட்டு கொடுப்பது, யார் மன்னிப்பது என்பதுதான். நீங்கள் தேடி தேடி போய்தான் அன்பை கொடுக்க வேண்டுமென்றால் அந்த அன்பு தேவையில்லை உங்களுக்கு. ஏனென்றால் அன்பு கடன் அல்ல தேடி போய் கொடுப்பதற்கு. கெஞ்சி மன்றாடினால் தான் உங்கள் அன்பை புரிந்து கொள்வார்கள் என்றால் அந்த அன்பும் தேவையில்லை உங்களுக்கு. நாம் ஒருவரிடம் தாழ்ந்து போகின்றோம் என்றால் அவர்கள் எங்களிடம் அன்பு செய்வதில் உயர்ந்து விட்டார்கள் என்று அர்த்தம். சண்டையிடும் போது அமைதியாக இருப்பவர்கள் தவறு செய்தவர்கள் அல்ல, வார்த்தைகளை விட்டால் உறவுகள் முறியும் என்று உணர்ந்தவர்களே. எல்லா சந்தர்ப்பங்களிலும் நடிக்க முடியாது என்பதால் பொய்யான அன்பு விரைவில் அகப்பட்டு விடுகின்றது. நம்மை விட்டு போய்விடக்கூடாது என்பதற்காகவும் நம்மை விட யாரையும் பிடித்து விடக்கூடாது என்பதற்காகவும் தான் அன்பில் பல சண்டைகள் வருகின்றது. ஒரு இதயம் உன்னிடம் அதிகமாக கோபப்படுகின்றது என்றால் அந்த உறவை நீ இழந்து விடாதே. ஏனென்றால் அந்த இதயம் உன்னை தவிர வேறு ஒருவரிடம் கொஞ்சி பேசிட விரும்பவில்லை என்பதை புரிந்து கொள். உலகத்திலே அன்பை மிஞ்சிய சொர்க்கமும் இல்லை, பிரிவை மிஞ்சிய நரகமும் இல்லை. உன்னை அதிகமாக நேசிப்பவர்களை நோகடிக்காதே, அவர்களின் மௌனமே உனக்கு தண்டனையாகிவிடும். வாழ்க்கையை வாழும்போதே ரசித்து வாழுங்கள். ஏனென்றால் எப்போது இதை இழப்போம் என்று தெரியாது. யாரிடமும் இறங்கி போகவோ அல்லது விட்டு கொடுக்கவோ முடியாத இதயம்தான் இன்று பிடித்தவருக்காக பணிந்து போய்விடுகின்றது, அதிகாரத்தினால் அல்ல, அன்பினால். உங்களுக்கென்று யாருமே இல்லை என்று நினைக்கும் போதெல்லாம் நான் இருக்கின்றேன் என்று கண்முன்னே வந்து நிற்கின்றதல்லவா கண்ணீர் துளிகள். வாழ்க்கையில் நாம் சிலவற்றை என்றுமே மறந்து வாழ்வதே இல்லை, மறந்தது போல் நடித்தே வாழ்கின்றோம். பயணம் செய், ஆனால் யாரிடமும் சொல்லாதே. அழகான காதல் கதையைப் போல் வாழ், ஆனால் யாரிடமும் சொல்லாதே. மகிழ்ச்சியாயிரு, ஆனால் யாரிடமும் சொல்லாதே. ஏனென்றால் மனிதர்கள் அழகான விஷயங்களை அழித்து விடுவார்கள். யார் மீது அன்பு வைக்கின்றோமோ அவர்கள் மீதே அத்தனை கோபங்களையும் கொட்டி தீர்க்கின்றோம். அன்பென்றால் காத்திருப்பதும் கோபம் கொள்வதும் சண்டையிடுவதும் கெஞ்சுவதும் பின் சமாதானம் ஆகுவதுமே மிக பெரும் அன்பு என அனைவருமே ஏற்க மறுக்கின்றோம். தோல்வியடையும் போதெல்லாம் தாங்கி பிடிக்க ஒரு கை, சோகமாக உணரும் போது சாய்ந்து கொள்ள ஒரு தோள், அன்பு கொள்ள ஒரு இதயம், சந்தோஷத்தை கொண்டாட ஒரு துணை, இத்தனையும் கிடைத்துவிட்டால் நீயும் அதிர்ஷ்டசாலிதான் இந்த உலகத்தில்.